Nigal Mahizh என்ற பேஜில் இருந்துட்டு நான் காம்போ ஆஃபரில் சில்வர் காயினோட பொருள் வாங்கியிருந்தேன். அந்த பொருள் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். யூஸ் பண்ணி பார்த்தது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கீங்க. தன்னுடைய குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்பீங்களோ அதே மாதிரி அந்த ஒரு பாசத்துலையும் கலந்துருந்துச்சு. நீங்கள் கொடுத்த அந்த டேஸ்ட்லேயே தெரியுது. நம்ம வீட்டுக்கு நம்ம செஞ்சால் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நல்லாயிருக்கு. ஷாம்பு மற்ற பொருள் எல்லாமே வாங்கியிருந்தோம். எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள்னா பூண்டு ஊறுகாய்ண்ணா. சுடு சாதத்தில் பிசைஞ்சு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுண்ணா. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. என்னோடய பையன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படிம்மா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறான். அந்த அளவுக்கு இருந்துச்சுண்ணா. எப்படி இருந்துச்சுப்பா பூண்டு ஊறுகாய்?
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்கண்ணா. Thank you.